வணக்கம் மக்களே, கம்பீர் இல்லைன்னா நான் இல்ல அப்படின்னு தன்னோட நிகழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு சஞ்சு சாம்சன். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் இந்திய அணி அபாரமா செயல்பட்டு 2-2 அப்படின்ற கணக்குல தொடர சமன் செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்திய அணியானது ஆசிய கோப்பை 2025 தொடர்ல விளையாட போறாங்க. ஆசிய கோப்பை தொடர் எப்பவுமே ஒரே ஃபார்மேட்ல நடக்காது. அடுத்த ஐசிசி தொடர் என்ன தொடரோ அதுக்கு ஏத்த மாதிரி 50 ஓவர் ஃபார்மேட் இல்லைன்னா 20 ஓவர் ஃபார்மேட்ல போட்டிகளை நடத்துவாங்க. அடுத்து T20 உலக கோப்பை 2026 தொடர் நடக்க இருக்கிறதுனால செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் துவங்க இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை 2025 தொடர் T20 ஃபார்மேட்ல நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்திய அணி தேர்வுல BCCI தீவிரமா ஈடுபட்டுட்டு வராங்க. இதுல பேட்டிங் மற்றும் பந்து வீச்சாளர்கள் இடங்களை சுலபமா தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனா விக்கெட் கீப்பர் இடம் தான் தற்போது BCCIக்கு பெரிய பிரச்சனையா அமைஞ்சிருக்கு. காரணம், ரிஷப் பந்த் காயம் காரணமா அவதிப்பட்டு இருக்காரு. தற்போது குணமடைஞ்சும் வந்துட்டு இருக்காரு. இதனால இவருடைய இடம் இன்னுமே உறுதியாகல. அதோட மேலும் 4 முக்கிய விக்கெட் கீப்பர்கள் இருக்கிறதுனால 2 விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனுக்கு 5 பேர் போட்டியிடுற நிலைமை இப்போ இருக்கு. இதுல மெயினா 3 விக்கெட் கீப்பர்கள் இருக்காங்க. அதுல முதல் இடத்துல இருக்காரு ரிஷப் பந்த். இந்திய அணியில முதன்மை விக்கெட் கீப்பரா இருக்கக்கூடிய ரிஷப் பந்த் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் போது கால்ல எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. இதுல இருந்து குணமடைஞ்சு வந்துட்டு இருக்காரு. இனி இவரு அதுல இருந்து திரும்பியும் ஃபிட்னஸை நிரூபிச்சிட்டாரு அப்படின்னா அணியில இடம் பிடிக்க முடியும். இந்திய T20 அணியில இன்னமுமே ரிஷப் பந்த் தன்னுடைய திறமையை நிரூபிக்காம இருக்கிறதுனால இவரை உறுதியா தேர்வு செய்ய BCCI தயங்குவாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்காரு சஞ்சு சாம்சன். இந்திய அணிக்காக 3 T20 சதங்கள் அடிச்சிருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னா விரைவா அதிக ரன்கள் குவிச்சிருவாரு. ஆனா அதிக முறை செட்டில் ஆகிறதுக்குள்ளேயே அவுட் ஆயிடுறாரு. இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாவே இருக்கு. இருந்தாலும் சமீப காலமா ரெகுலரா இந்திய T20 அணியில இடம் பிடிச்சிருந்த காரணத்தினால ஆசிய கோப்பை அணி தேர்வுல இவருடைய பேரும் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே கருதுறாங்க. அடுத்ததா KL rahul. இந்திய அணியில டாப் ஆர்டர், மிடில் ஆர்டர் வரிசை அப்படின்னு ரெண்டுலயுமே அபாரமா செயல்படக்கூடிய KL ராகுல சமீப காலமா ஒரு நாள் டெஸ்ட் ஃபார்மேட்ல மட்டுமே ரெகுலரா விளையாட வச்சுட்டு வராங்க BCCI. இவர் IPL 18வது சீசன்ல சிறப்பா செயல்பட்டிருக்காரு. அதனால இவரையும் ஆசிய கோப்பை தொடர்ல விக்கெட் கீப்பரா தேர்வு செய்யறத குறித்து BCCI பரிசீலனை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ஆசிய கோப்பை தொடர்ல தன்னுடைய விக்கெட் கீப்பர் இடம் உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படின்றத வெளிப்படுத்தும் விதமா கம்பீருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு சஞ்சு சாம்சன். கேரளாவை சேர்ந்த சஞ்சு சாம்சன் இந்திய அணியில பல வருஷத்துக்கு முன்னாடி தேர்வாகி இருந்தாலும் சொற்ப போட்டிகள்ல மட்டும்தான் விளையாடி இருக்காரு. கௌதம் கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு தொடர்ச்சியா வாய்ப்புகள் வழங்கப்பட்டுச்சு. 2024 தொடர்ச்சியா 7 போட்டிகள்ல தொடக்க வீரரா களமிறங்கி இருந்தாரு சஞ்சு சாம்சன். அதன்படி இலங்கையில 2 போட்டிகள் ரன் எதுவும் எடுக்காம டக் அவுட் ஆயிருப்பாரு. இதனால ட்ரெஸ்ஸிங் ரூம்ல சஞ்சு சாம்சன் சோகமா உட்கார்ந்திருக்காரு. இதை பார்த்த கம்பீர் என்ன ஆச்சு அப்படின்னு சஞ்சு சாம்சன் கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு சாம்சன், எனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கல, நானு தவறிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்லியிருப்பாரு.
அதுக்கு கௌதம் கம்பீர், அதனால என்ன, நீ 21 டக் அவுட் ஆனாதான் நான் உன்னை அணியில இருந்து விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கான நம்பிக்கையை கேப்டனும் பயிற்சியாளரும் அளிக்கும் போது தாமாகவே ரொம்ப நல்லா விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி சஞ்சு SAMSON குறிப்பிட்டிருந்தாரு. அதோட மேலும் பேசின SAMSON, T20ல கம்பேக் தருவதற்கு முக்கியமான காரணமே கம்பீர் தான், அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்ல அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாரு. அதோட ஆசிய கோப்பை தொடர்லயுமே தனக்கு இடம் இருக்கு அப்படின்றத சூசகமா உணர்த்திருக்காரு சஞ்சு SAMSON. அதுக்கான நன்றியையும் கம்பீருக்கு தெரிவிச்சது மாதிரி தான் இந்த நேர்காணல் அமைஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.